வணக்கம் எல்லாருக்கும். இதோ நம்ம ஏற்காடு ட்ரிப்போட vlogging பார்க்க வந்துட்டோம். இது one of the view point, Servarayan temple view point. இது டாப் மோஸ்ட் வியூ பாயிண்ட் மாதிரி இருக்குது. இந்த வியூ பாயிண்ட் போகிற வழியிலே பார்த்தீங்கன்னா அந்த சேர்வராயன் டெம்பிள் இருக்குது. அது வந்து நல்லா கீழே குனிஞ்சு உள்ளே வரைக்கும் போகணும். நல்லா உள்ளே போகணுன்னா குட்டியாக தண்ணி வந்து கேவ்ஸ்குள்ளே தண்ணி ட்ரிப் ஆகிற மாதிரி இருக்கும். ஸோ இதில் என்ன ஒன்றே ஒன்றுனா அந்த பார்டர் கம்பி எல்லாமே விழுந்துருந்துச்சு.
Servarayan temple view point.
So ரொம்ப சேஃப்டி இஷ்யூவாக இருந்துச்சு. சின்ன பிள்ளைங்க பெரியவங்கெல்லாம் போயிருந்தா. அப்புறம் அடுத்து அரசு தாவரவியல் இந்த மாதிரி ஒரு கார்டன் ஏரியாவுக்கு போயிருந்தோம். என்ட்ரி நம்ம கார்லேருந்தே என்ட்ரி வாங்கிட்டாங்க, என்ட்ரி டிக்கெட்டு. உள்ள நம்ம சின்ன சிட்டிக்கு வாங்கிக்கல, அப்புறம் பெரிய சிட்டிக்கு சின்ன சிட்டியோட ப்ரைஸ் போட்டுக்கிறோம்னு சொல்லி வாங்கிட்டு உள்ளே விட்டாங்க. பட் நமக்கு இப்போ தான் எல்லா கார்டன்ஸ், ரோஸ் கார்டன் எல்லாம் பார்த்துட்டு இருந்தனால இதுக்குள்ளே ரொம்ப பார்க்க இல்லை. இருந்தாலும் அங்கேருந்து அந்த ப்ளே ஏரியாவில் கொஞ்சம் நேரம் விளையாடிட்டு அப்புறம் சும்மா லேசாக மேலாப்பில் பார்த்துட்டு அங்கே ஒரு காமெடி வேறு பண்ணிட்டாங்க. அங்கே இருக்கவங்களே வந்து யாருமே வரல, இங்கே நீங்கள் வந்துருக்கீங்கன்னு கேட்டாங்க அங்கே வேலை பார்க்குறவங்க ஒருத்தவங்க. ஸோ அதை முடிச்சாப்பில் இந்த நம்ம கிளியூர் ஃபால்ஸையும் எட்டி பார்த்தோம். கிளியூர் ஃபால்ஸ் பார்த்திங்கன்னா அது போகிற வழியே பாதை வந்துட்டு ரொம்பவே டேமேஜாக இருந்துச்சு. ஸோ நம்ம சப்போஸ் இண்டிவிஜுவல் கார்லலாம் போகிறோன்னாக்கா அப்படியே ஸ்டக்காகி நின்னாங்கன்னா அங்கே போகும்போதே, அதனால் கொஞ்சம் முன்னாடியே நாங்கள் இறங்கி நடக்க ஆரம்பித்தோம். அதனால் ஆனால் அந்த இடத்துக்கிட்ட போனோன்னு தான் பார்த்தா அது வந்து அப்புறம் ஜீப் ரைட்லாம் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்கன்னு இப்போ தெரிய வருது. இது பார்த்திங்கன்னா இது என்ன ஃப்ரூட்னாக்கா பன்னீர் கொய்யா. இது வந்து அங்கே மேலே மட்டும்தான் கிடைக்கிது. இது பார்க்கவே வித்தியாசமாக இருக்கு பாருங்கள். ரெகுலர் கொய்யா மாதிரி இல்லாமல் அதே கட் பண்ணி போட்டு இந்த மாதிரி மிளகாத்தூள் உப்பெல்லாம் போட்டுருந்தாங்க. ரொம்ப எம்மியாக இருந்துச்சு. ரெகுலர் கொய்யாவும் இதுவும் பன்னீர் கொய்யாவும் ரொம்ப டிஃப்ரென்ஸு. நீங்கள் சாப்பிட்ருக்கீங்களான்னு சொல்லுங்கள். அப்புறம் அப்படியே நம்ம வரிசையாக ஒரு ஒரு வியூ பாயிண்ட்டாக பார்க்கும்போது இதுவும் அடுத்த வியூ பாயிண்ட் பார்த்தோம். இந்த மாதிரி அங்கங்கே நிறையா கட்டி வச்சுருக்காங்க. 2-3 ஸ்பாட்ஸ் விசிட் பண்ணுற மாதிரி கசீபோ ஸ்டைலில். அப்புறம் நம்ம பார்த்தோம்னா போட்டிங். இந்த டைம் வந்து நம்ம பெடல் போட் இல்லாமல் ரோ போட் எடுத்தோம். மோர் தென் 4 மெம்பர்ஸ் இருந்தாங்கன்னா ரோ போட்டே அலோவ் பண்ணுறாங்க. ரோ போட்டோட ஃபீச்சர் என்னென்னா அவங்களே ஒரு பர்சன் கூடவே நம்ம கூட வந்து ரோ பண்ணிட்டு வருவாங்க. நம்ம ஆஸ் யூஷுவல் அந்த லைஃப் ஜாக்கெட் மட்டும் வேர் பண்ணிவிட்டு உட்காந்துக்க வேண்டியதான். ஸோ செல்ஃபி எல்லாம் அவங்களே இதில் வார்னிங் கொடுத்துருக்காங்க, எடுக்கிறது ரொம்ப not advisable. ஏன்னா அந்த கிட்டத்தட்ட 80 மீட்டர்ஸ் அடியில் போகிற தண்ணி இடத்துல ஏகப்பட்ட மொபைல் ஃபோன்ஸ் தான் மிஸ் ஆகிருக்கு போல். முன்னாடி வந்தவங்க இந்த மாதிரி ஃபோட்டோ எடுக்கிறேன்ற பேரில் எல்லாம் கீழே போட்டு அது மாதிரி. ஸோ நல்லா சூப்பராக ரோ பண்ணி கூப்பிட்டு போயிட்டு வந்துட்டாங்க. அன்றைக்கி நாங்கள் போனது ஹாலிடே ஓட்டினால நல்லா ஓரளவு கொஞ்சம் க்ரௌட் இருந்துச்சு. அப்புறம் அது முடிச்சு நம்ம இந்த மாதிரி ஒரு ஹார்பர் வாக் குட்டியாக நடந்து வந்தோம்னா அங்கே நிறையா அந்த ஃபோட்டோஸ் இருக்கிறது எல்லாமே இருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த ஸ்நாக்ஸ் ஐட்டம்ஸ் எல்லாமே அங்கேயே நியர்பை வச்சுட்டு இருந்தாங்க. லைக் வேர்க்கடலை, பைனாப்பிள், அப்புறம் வாட்டர்மெலன் எல்லாமே சாய்ஸஸ் வச்சுருந்தாங்க. இதை நம்ம போட்டில் முடிச்சுட்டு அண்ணா பூங்கா பார்க் பக்கத்தில் பார்த்தோம். அங்கேயும் என்ட்ரன்ஸ்லேயே கார்ன்லேருந்து எல்லாமே வச்சுருந்தாங்க. அங்கேயே என்ட்ரன்ஸ் முடிச்சுட்டு போய் பார்த்தோன்னா நமக்கு குட்டி கசிபோல ஒரு இது, அப்புறம் ஹார்ட் ஷேப்பில் ஒரு என்ட்ரன்ஸில் வச்சுருந்தாங்க. எல்லாமே கார்டன் பேஸ்டு, ஏன்னா அண்ணா பார்க்னால.
இது ஒரு 360 டிகிரி ஃபோட்டோ ஒன்று
இப்படி இது ரெண்டையும் நிற்க வச்சு எடுங்க. இப்படி உள்ள வந்துட்டு
கவர் பண்ணும். முதல்ல பன்னீர் கொய்யா பார்த்தோம்.
சொல்லுங்க அதை பற்றி.
இது வந்து நம்ம பன்னீர் ஆப்பிள்.
என்னதுன்னு சொல்லுங்க. பன்னீர் ஆப்பிள்,
ஸோ ரெண்டுமே பார்க்குறதுக்கு கொஞ்சம் க்ளோஸராக இருக்கும், ஆனால் இது வேறு வேறு ரெண்டுமே.
பன்னீர் கொய்யான்ட்டு இருக்கு. இது வந்து பன்னீர் ஆப்பிள்.
பன்னீர் கொய்யா, பன்னீர் ஆப்பிள் ரெண்டுமே. இது வந்து டெலஸ்கோப் பாயிண்ட்டு. இதில் பார்த்தீங்கன்னா 3 முக்கியமான பிளேசஸ் ஷோ பண்ணுறோன்னு சொல்லிட்டு ஒரு 10 ருபீஸ்க்கு பெர் ஹெட் மாதிரி சார்ஜ் பண்ணி ஷோ பண்ணிட்டு இருந்தாங்க. அதில் யாரோ ஒரு ஆக்டர் படித்த ஸ்கூலோ என்னமோ தெரியும்னு சொல்லிட்டு ஷோ பண்ணிட்டு இருந்தாங்க. அப்புறம் இன்னும் ஒரு 2 மோர் பாயிண்ட்ஸ் பிள்ளைங்களுக்கு ஒரு கைடு மாதிரி ஒருத்தர் அங்கேயே உட்காந்து கலெக்ட் பண்ணிவிட்டு அதை அவங்க சொல்கிறாங்க. இது நம்ம கடைசியாக நம்ம ஸ்டே பண்ணுற டிப்பரேரி எஸ்டேட் ரிசார்ட்டுக்கு வந்துட்டோம். இங்கே பார்த்தீங்கன்னா வாங்க உள்ளே போய் நம்ம ரூம் டூர் பார்ப்போம். என்ட்ரானோடனே ஒரு 2 சீட்டர் சோஃபா மாதிரி. அப்புறம் இதோ இந்த மாதிரி ஒரு நல்ல ஓட்டோமேன் கைண்ட் ட்ராயர் முடிச்சு, அடுத்தது இந்த மாதிரி பெட்டு சைடு இன்னொரு ஓட்டோமேன் பெட்டு பார்த்திங்கன்னா நல்லா ஒரு 4 பேர் படுக்கிற மாதிரி பெரிய பெரிய சைஸு, ப்ளஸ் அடிஷ்னல் பெட் கூட ப்ரொவைட் பண்ணுறேன்னு சொல்லியிருந்தாங்க. ஸ்டாண்டர்டாக ஹோட்டல் ரூம்ஸில் இருக்க மாதிரி தண்ணி பாட்டில், இந்த மாதிரி காஃபி, க்ரீமர், கெட்டில் எல்லாமே இருந்துச்சு உள்ளே. அப்புறம் இந்த கிளாஸ் டோர் ஷவர். ஸோ இதான் மெயின் என்ட்ரன்ஸ். நமக்கு பார்த்தோன்னா உள்ளே பில்டிங்குள்ளே என்ட்ரான உடனேயே இன்னும் கூட கன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் ஓடிட்டு இருந்துச்சு. உள்ளுக்குள்ளேயே ஒரு சிலாண்ட்ரோ ரெஸ்டாரண்ட் வேறு வச்சு நல்லா சூப்பராக ப்ரொவைட் பண்ணிகிட்ருக்காங்க. ஏன்னா கொஞ்சம் ஏர்லியாக மட்டும் சொல்ல சொல்கிறாங்க. அது போக முன்னாடி ஒரு பிரேக்ஃபாஸ்ட் அங்கே காம்ப்ளிமெண்ட்ரி கேம்ப் ஃபயர் செட்டப் option கூட இருந்துச்சு வெளியில். அப்புறம் உள்ளே ஒரு ட்ரெயில் மாதிரிலாம் போச்சு. கேம்ப் ஃபயர் தான் நாங்கள் போயிருந்தப்ப மழை வந்துட்டதுனால அப்பயும் செட் பண்ணுறோன்னு கூப்பிட்டுருந்தாங்க. ஒரு ஹாஃப் அன் ஹவர்லேயே ஒன்று வந்துச்சு. அப்புறம் இதெல்லாம் நிறைய ஹேர் பின் பென்ஸ் இருந்தது. எல்லாம் ஒன்று ஒன்று நம்ம பாரதிதாசன் வளைவு, பாரதியார் வளைவு, ஔவையார் வளைவு, வீரநங்கை வேலுநாச்சியார் வளைவு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் கவர் பண்ண பார்த்தேன். கொஞ்சம் ஸ்பீடியாக தான் இருந்துச்சு. ஸோ இப்போ உங்களுக்கு சும்மா லிஸ்ட் அந்த மாதிரி சொல்லிட்டு இருந்தேன். எல்லாம் நம்ம ஒரு ஒரு வளைவும் கிட்டத்தட்ட 20 வளைவோ என்னமோ இருந்துச்சு மொத்தம். ஹேர்பின் பென்ஸாக நம்ம மேலே ரீச் பண்ணுறதுக்கும் சரி, கீழே இறங்கும் போதும் அத்தனை ஹேர்பின் பென்ஸும் தாண்டி தான் வருவோம். கிட்டத்தட்ட காதே அடைச்சு திரும்ப ரிலீஸ் ஆகிற மாதிரி ஃப்ளைட் டேக் ஆஃப் லேண்டிங் ஆகிற மாதிரி இருந்தது. மேலே போயிட்டோன்னே இப்போ வெயிலே தெரியல, நல்லா ஓரளவு குளிரும் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இதான் நம்ம தங்கியிருந்த இடம் மெயின்லேண்ட் கோலாகலம் ரிசார்ட். நீங்கள் ஏற்காடு போயிருக்கீங்களா? உங்களுக்கு பிடிச்சிருந்தா சொல்லுங்கள். ஒரு லைக் ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.